இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தங்களாக இந்த காலம் எப்படியெல்லாம் ஒரு பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க தலைமை பண்புக்கு தகுதியானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 12 ராசியில் யார் ரொம்ப கரெக்டாக தலைமை பண்புக்கு பொருத்தமாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் தாங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரையிலும் அவங்க எல்லா இடத்திலும் நேர்மையாகவும் துணிச்சலாகவும் செயல்படக்கூடிய ஒரு தனி சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதே போல் தலைமை பண்புனாக்கா மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்குங்க. எல்லார்கிட்டையும் இயல்பாக பேசி மற்றவங்களோட இயல்பாக ஈர்த்து பிரகாசமான ஒரு வாழ்க்கை பயணத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தனிமை இல்லாமல் எல்லாருடனும் அரவணைச்சு செல்லக்கூடியவர்கள் சிம்மராசி. எல்லாராலையும் முடியாது இது. அதே போல் ரொம்ப பொறுமையாகவும் நிதானத்தோடும் சில விஷயங்களை கையாளுவதற்கு இவங்களது மாதிரி வேற யாராலையும் முடியாது. எல்லா இடத்துலையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை எப்படி செய்யணும், எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் அதில் புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி. ஆனால் இவங்க கொஞ்சம் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கள மாதிரி ஒரு தங்கமான ஆட்கள் யாரும் இல்லை. ஏன்னா டக்குன்னு கோபம் வரக்கூடியவர்கள், வேகமாக செயல்படக்கூடியவர்கள், அவ்வளோதான். மிச்சப்படி இவங்கக்கிட்ட எந்த வித மைனஸும் கிடையாது. இவங்களை கொஞ்சம் இந்த இடத்துல இருந்து கீழே இறக்கிக்கிட்டே போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கோபம்.
டென்ஷன் ஆகிடுவாங்க. டக்குன்னு ஒரு கோபத்தில் வந்து அப்படியே உச்சமாக போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த கோபத்தை எல்லாரிடத்திலும் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்காத செயலை செய்யும் பொழுது அந்த இடத்தில் அவங்க வந்து கோபத்தை நிச்சயமாக காமிக்கக்கூடிய ஆட்கள் தான். அதுக்கெல்லாம் பயப்படவும் மாட்டாங்க, எதுக்கு கலங்கவும் மாட்டாங்க, தலை வணங்கவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு பார்க்கலாங்க. சிம்ம ராசியிலேயே ராசிநாதன் அமர்ந்திருக்கார். இப்போ சிம்ம ராசிக்கு சிம்ம ராசியிலேயே சிம்ம ராசி அமர்ந்து அவர்களுக்கு பலனை கொடுக்குறார். ஏற்கனவே இவங்க வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்படக்கூடியதான். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவங்க ராசிநாதன் ராசியிலேயே அமர்வதால் இன்னும் இவங்களுக்கு பலமிக்கவர்களாக மாறிடுறாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க பெரிய பெரிய பிரச்சனையை கூட எளிமையாக சந்திச்சிருப்பீங்க. அந்த அவ்வளோ வலிகளை கொடுத்ததாகவும் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் இருந்தாலும் அதை எப்படி சரி பண்ணிக்கணும், அதை எப்படி அதன் மூலம் வெளியே வரணுன்ற ஒரு நல்ல ஒரு செயல்களோடு வெளியே வரவங்க நீங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டுன்றது நல்ல ஒரு மாற்றங்க. இது நாள் வரைக்கும் யாராவது உங்களை தப்பாக சொல்லியிருந்தா கூட அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் பேரில் இருந்து வந்த களங்கங்கள் நீங்கிடும். யாராவது ஏதாவது உங்களை தப்பாக சொல்லியிருந்தாலோ, உங்கள் வாழ்க்கையை பற்றி தவறாக பேசியிருந்தாலோ, உங்கள் பர்சனலை பற்றி கூட தவறாக பேசியிருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும் சிம்மத்திற்கு. அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தரார். உங்களுக்கு நல்ல பெயர்களை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. குடும்பத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சண்டை சச்சரவு, தேவையில்லாத வீண் விவாதங்கள் இதெல்லாம் முடிவுக்கு வருதுங்க. உங்களுக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. எல்லாம் அது ஆண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, பெண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, நான் பொதுவாகவே சொல்கிறேன், அவங்கக்கிட்ட இருக்க ஒரு தைரியமும் நேர்மையும் மற்றவங்க கிட்ட இருக்குமானா அந்த அளவுக்கு இருக்காதுங்க. எல்லா இடத்துலையும் ஒரு சுயநலம் இருக்கும். ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சுயநலமே இல்லாதவர்கள், எல்லாருக்காகவும் பாடுபடக்கூடிய தைரியம் மிக்கவர்கள். அதனால தான் நான் திருப்பி சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரர்களை போல் வாழ்வது எல்லாராலையும் முடியாது. இறைவன் கொடுத்த பாக்கியம்னே சொல்லாங்க இதெல்லாம். அதே போல் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. குலதெய்வத்தோட அருள் இருக்குது. அதே அளவிற்கு உங்களுக்கு இறையின் மீது அதீத நம்பிக்கை, ஈடுபாடு இப்போ அதிகமாக வரும். கடவுளை நினைத்து நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய வந்து ஊர் சுற்றுலா அந்த மாதிரியான கடவுள் அனுகிரகத்தோடு செல்லக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த பாக்கியம் கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குதுங்க. தொழிலில் லாபம்லாம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து எனக்கு வந்து முதலீடு பண்ணிட்டேன், என்னால் எந்த சேல்ஸும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட வியாபாரம் பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புது முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. உங்களுக்கு சரியான அமைப்பை எப்படி கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதத்திலும் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதை செய், இதை பண்ணு, இதில் ஈடுபாடு அப்படின்னு சொல்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு தெளிவான விளக்கங்களோடு உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
இப்போ நான் இல்லைங்க சொந்த தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், இது நாள் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ தொடங்கலாமான்னா நிச்சயமாக தொடங்கலாம். உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு முதலீடு போடக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறீங்க இல்லை பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்கன்னா கூட எல்லாத்தையும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா தெளிவாக எல்லாத்தையும் புரிதலோடு செய்யணும். எடுத்த கவுத்தன் எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. அதே போல் உங்களை மட்டும் நம்பி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இல்லை சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறோன்னா ரொம்ப ரொம்ப தெளிவோடு சில விஷயங்களில் ஈடுபடுவது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எது நடந்தாலும் தாங்கிக்க கொள்ளக்கூடிய சக்தியை நாம் தான் வச்சுக்கணும். அப்படி ஒரு முடிவோடு தான் நீங்கள் 2 பேராக சேர்ந்து பண்ணுறது, 3 பேராக சேர்ந்து பண்ணுறது எல்லாமே அந்த மாதிரி இருக்கணும். எந்த விதத்திலும் உங்களுடைய செயல்பாடுகள் வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு, பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. திருமண யோகம் உண்டாகுதுங்க. இப்போ பெண் பார்க்கும் வரன் வந்து நான் பெண் பார்க்கலாமா ஆண் வரன் பார்க்கலாமா? நான் தாராளமாக பார்க்கலாங்க. உங்களுக்கு உரிய வரன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் உங்கள் மனசுக்கு இது நாள் வரைக்கும் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா திருமணத்தின் மீது கொஞ்சம் அதீத நம்பிக்கை இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் நீங்கள் வந்து கொஞ்சம் வரன் நல்லா பாருங்கள். எந்த ஒரு அமைப்பிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல அமைப்பில் தான் இப்போ படிப்பீங்க. அதே போல் இது நாள் வரையிலும் படிப்பின் மீது அதீத ஒரு நாட்டம் இருக்காது, மறந்துடுறது. படிச்சுட்டே நல்லா உட்காந்து படிப்பாங்க குழந்தைங்க, ஆனால் அடுத்த நிமிஷம் மறந்துட்டா மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலன் நல்ல பலனை தரதுனால படிப்பில் வந்து உங்களுக்கு நல்ல நாட்டமும் இருக்கும். அதே அளவுக்கு ஞாபக சக்தியாக இருக்கலாம். படிப்பில் முதலிடம் வரக்கூடிய ஒரு மாணவர்களாக கூட மாறக்கூடிய அம்சத்தை இப்போ உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாருங்க. எல்லாத்துலேயும் முயற்சியை மட்டும் முழுசாக போடுங்க, தெளிவாக இருங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. பெரிய பயப்பட வேண்டிய அவசியத்தில் இப்போ சிம்மராசி நிச்சயமாக கிடையாது. அதே போல் சிம்மராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட தனித்துவம் தனியாக தெளிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் நீங்கள் தெளிவாக இருக்கிற மாதிரியான ஒரு அம்சத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்டு இருக்கார். எல்லாமே நன்மை பலனாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. சுக்கிர பகவான் உங்களுக்கு திடீர் யோகத்தை ஏற்படுத்துறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடங்கள் எல்லாம் நீங்கிடுங்க. திடீர் பண வரவு, திடீர் ஊர் பயணங்கள், அந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு வாழ்க்கைக்கு இந்த காலம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குதுங்க. அதே போல் வந்து இப்போ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே நீங்கள் பிளான் பண்ணியிருக்கலாம், இந்தந்த ஊருக்கு போகணும், இந்த மாதிரி ஆன்மீக வழியாக நம்ம இருக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அது செயல்படுத்த முடியாமல் போனதெல்லாம் இப்போ கரெக்டாக அமையும் பாருங்கள். உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்பட்டு அதன்படியாக நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அப்போ அதிகமாக இருக்குதுங்க. இது ஒரு சுப பலனாக கூட தெரியும் உங்களுக்கு. ஒரு மன நிறைவு, மன சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலத்திற்கு சுக்கிர பகவான் இருக்கார். பொருளாதார தடை இல்லைனாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் நீங்கிடுச்சுன்னு தானே அர்த்தம். அதை போல் ஒரு அமைப்பை இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்கறது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. இந்த காலகட்டத்திற்கெல்லாம் நீங்கள் வந்து கடந்து வந்துக்கிட்டே தானே இருக்கீங்க. எவ்வளோ பிரச்சனைகளை கடந்துட்டீங்க.
இப்போ இது ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும் பொழுது அதை எப்படி நீங்கள் வந்து சரியான வழிவகைக்கு ஏற்படுத்திக்கணும்னு இப்போ உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுரும். ஒன்றே ஒன்று தாங்க, உங்களை நம்பி எந்த செயல் செய்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஏன்னா நீங்கள் யார் கூடயும் சேரவே முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உயர்ந்த பண்புக்கு நீங்கள் தான். நீங்கள் போய் இன்னொருத்தவங்களுக்கு அடிமை மாதிரி வேலை செஞ்சு அதில் நம்ம லாபம் எடுத்துடலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக முடியாதுங்க. உங்ககிட்ட வேணால் 10 பேர் வேலை செய்யலாம். நீங்கள் போய் எங்கேயாவது வேலை செய்கிறேன் இல்லை அடிமையாக இருக்க போகிறேன்னா அது வாய்ப்பு கிடையாது. ஒன்று அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பீங்க, இல்லை நல்ல ஒரு தனியார் உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு அமைப்பில் தான் இருப்பீங்க. சாதாரணமாக இருக்கிறேன் அப்படின்னா உங்கள் சூழ்நிலை அப்படி மாற்றி வச்சிருக்குதுன்னா நீங்கள் வந்து இன்னும் மேலும் மேலும் அதே இடத்துல தான் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. முன்னேற்றம் உடனடியாக கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களோட எல்லாமே தனித்துவமானது. எல்லாருடைய அரவணைச்சு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் அது உயர்ந்த பதவியில் இருந்தால் மட்டும்தான் முடியும். எல்லார் கூடயும் 10ஓட 11ஆ நான் இருந்து நான் சாதிப்பேன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இதில் உறுதியாகவே நான் சொல்கிறேன். அதனால் இப்போ புரிதலோடு நீங்கள் இதை வந்து காலத்தை நகர்த்துங்க. சுய முயற்சி எடுங்க. சொந்த முயற்சி உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் மற்றவங்களுக்கு ஏதாவது செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்த காலத்தெல்லாம் விட்டுட்டு பணத்தின் மீது கொஞ்ச நாள் ஈர்ப்போடு இருங்க. ஏன்னா இந்த பண விஷயத்தில் பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு ஈர்ப்பே இருக்காது. எடுத்து பாக்கெட்டில் இருந்தால் போதும், தாராளமாக செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களை நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தால் தாங்க நல்லா இருக்க முடியும். பொது நலமாக நீங்கள் இருந்தாச்சு, இது வரைக்கும் இருந்துட்டீங்க, என்னென்னோ நடந்துருச்சு, பரவாயில்ல விட்டுடலாம். இனி நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழணுன்ற ஒரு சுயநலத்தோடு இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தப்பு கிடையாதுங்க. சுயநலமும் ஒருத்தரை வாழ வைக்கணும்னா அது உங்களுக்காக தாங்க இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பை நிறுத்திட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணித்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல தாங்க இருக்காங்க. ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. தைரியமா இரு, அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலாம் அப்படின்ட்டு உங்களை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இதுவும் ஒரு அம்சம் தாங்க. அதே போல் புதுசாக பொருள் வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அதை மாதிரியான அமைப்பெல்லாம் இப்போ இருக்குது. சுப பலனாக இருக்குதுங்க. சுப விரய செலவுகள் ஆவதற்கான வாய்ப்பை ராகு பகவான் கொடுத்துட்ருக்காரு. ஏற்கனவே நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வாய்ப்பு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு தாங்க. முடிவு இருக்குது, பணம் இருக்குது, கையில் பிளான்லாம் இருக்குன்னா தாராளமாக செய்யலாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கேது பகவான் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? தொழில் போட்டி, தொழில் பொறாமை, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு காரியத்திலெல்லாம் தடைப்பட்ட காரியங்களாக போனதற்கெல்லாம் காரணமாக இருந்தவங்களை எல்லாம் விலக்கி வச்சிருவார். அதே போல் கடன் குறைவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். கடனில் அதிகமாக கடனாக இருக்குன்னா படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்பையும் கேது பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளை உங்களுக்கு கேது பகவான் தரார்.
என்ன ஒன்று, விநாயகர் வழிபாடை நீங்கள் பண்ணி தாங்க ஆகணும். இன்னும் சிறப்பு பலனாக இருக்கும். கடன்லாம் உடனடியாக குறையும், எதிரிகள் தொல்லை இருக்காது. உங்கள் கனவுகள் எல்லாம் நினைவாக மாறுவதற்கான வழிவகையை, தடைகளை நீக்குவதற்கான வழிவகைகளை இறைவன் உங்களுக்கு செய்யணும்னா நீங்கள் விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. எல்லா மாறுதலும் கிடைத்து முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் நிறைய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிட்டீங்க. என்னதான் நீங்கள் தனித்துவமாக சிங்கம் போல் இருந்தாலும் வலி வலி தானே. வாய் விட்டு சொல்லலைனாலும் மனசுக்குள்ளேயே போட்டு தானே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இப்போ எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. இது எல்லாம் நடக்கும், நடக்க வேண்டிய, அதாவது எல்லாமே நடக்குன்ற காலம் சரியாக பொருந்தி வரும் பொழுதுதான் உங்களுக்கு பலம் நல்ல ஒரு பலமாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. பிரபஞ்சமும் உங்களுக்கு அதே தாங்க சொல்லுது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டுடும். அதே போல் பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கீங்க. அதே போல் ஒரு சிலர் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு உயிர் மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. அதாவது இது சிம்ம ராசிக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே அத்தனை ராசிக்காரர்களும் இதை நீங்கள் செய்கிறீங்க. இறைவன் உங்களை ஒரு மனிதனாக படைத்திருக்கானாலே உங்களுக்கு எத்தனையோ கடமைகளும் எத்தனையோ நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யறதுக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால தான் மனுஷனாக நம்மளை எல்லாம் படைச்சிருக்காரு இறைவன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என் பிரச்சனையெல்லாம் தீராது, என் பிரச்சனை முடிவுக்கே வராது, நான் ஏன் உயிரோடு இருக்கணும், அந்த மாதிரியான சில கமெண்ட்டுகளை போடுறீங்க. நிச்சயமாக அது தவறு தாங்க. நிச்சயமாக அது தவறான ஒன்று. இறை மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் இதை மாதிரியான வாக்குகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது. கடவுளை நம்புங்க, என்னைக்கும் கைவிட மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரிங்க, வலிகளை சுமப்பவர்களால் மட்டும்தான் வெற்றியாளர்களாக மாற முடியுன்றது இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தெரியும். கொடுத்த உயிரை நல்லபடியாக நம்ம பாதுகாத்து நம்மளும் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தைகள் வராது. இறை நம்பிக்கை இல்லாமல் இதை நீங்கள் எனக்கு கமெண்ட்ல போட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரியான வாக்கியங்களை நான் கேட்கும் போதோ பார்க்கும்போதோ எனக்கு அது மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலத்தை கொடுக்குது. ஏன்னா இறைவனை நான் சத்தியமாக நம்பிக்கிட்டு இருக்கேன். இறைவன் தான் எல்லாரோட வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குது, என் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை கடந்து தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு அடியும் நம்மளை சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லா மனுஷங்களுக்கும் பிரச்சனை இருக்கதாங்க செய்யும். அதை தாண்டி வருபவர்களால் மட்டும்தான் நம்ம ஜெயிச்சு காட்ட முடியுன்ற ஒரு நம்பிக்கையை இறைவன் கொடுக்குறோம். அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு வாழ்க்கையே கசந்துடுச்சு, என் வாழ்க்கையே போயிடுச்சு, எனக்கு இதெல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. ஏற்றுக்கணும். சில விஷயங்கள் நமக்கு ஆறுதல் தருவதாகத்தாங்க இருக்கும். அதை எதையுமே ஏற்றுக்காம எனக்கு நடந்துருச்சு நடந்துருச்சு உங்களை பற்றியே நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சுய பச்சாதாபம் என்றைக்கும் நம்மளை வாழ விடாதுங்க. இதுதாங்க மனித தத்துவமே.
மற்றவங்கள பார்த்து பரிதாபப்படுறீங்களா, அதில் ஒரு நியாயம் இருக்குது, அது கூட ஏற்றுக்கலாம், அது கூட நமக்கு தகுதி கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். மற்றவங்கள கூட பார்த்து பரிதாபப்படுறதுக்கு நமக்கு உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அது இறைவன் எல்லாருக்கும் எல்லாம் செய்ய இடத்துல அவர் மட்டும்தான் இருக்கார். அவர் தாங்க எல்லாமே செய்வாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்மளை நாமளே பரிதாபப்படுத்திக்கிறோம். எனக்கு இதெல்லாம் நடந்துருச்சு, நான் பாவம் நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அங்கே முன்னேற்றங்கள் தடைப்பட போகுதுன்னு அர்த்தம். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரியான கமெண்ட்லாம் போடாதீங்க. இறைவன் இருக்கிறாருன்னு நம்பி தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பஞ்சபூதங்கள் இருக்குன்னு தான் இன்னைய வரைக்கும் நம்ம எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பிரபஞ்சம் நமக்கான வாழ்வை அளிக்கும் தான் இன்னைய வரைக்கும் நம்ம வந்து மூச்சு கூட பாருங்க, ஒரு காற்று மூச்சு வாங்கி உள்ள வெளியே விடுறோம். இது எப்படி செய்ய முடியுது? எல்லாமே இறைவனுடைய அனுகிரகம், பஞ்சபூதத்தின் அனுகிரகம், பிரபஞ்சத்தினுடைய அனுகிரகம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பிரச்சனையும் தீருங்க. அந்த நம்பிக்கையை தான் இறைவன் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நவகிரகங்கள், கோள்கள், ஜாதகம் இது எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. எதா மனசு கஷ்டமா இருக்கா, உடனடியாக இறைவன் பாதத்தை சரணடைங்க. எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க, பக்கத்தில் இருக்க கோவில் சின்னதோ பெருசோ அதெல்லாம் பார்க்க தேவையில்லை, சும்மா போயிட்டு வாங்க. அன்னைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக இருக்கும். இதுதான் இறை சக்தி. அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். அது அத்தனை ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்கிற பதிவு இதுதாங்க. அதனால் இனி யாருமே இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்லாம் போடாதீங்க. வாழ்க்கையில் என்னைக்கா இருந்தாலும் ஜெயிப்போங்க. இதுதாங்க நம்மளோட கொள்கையே. இதுதாங்க ஜாதகம் பார்க்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய ஒரு உண்மையும் இதுதான். இந்த உண்மைக்கு நீங்கள்லாம் சாட்சியாக இருந்து வாழ்ந்தாதாங்க உலகம் நமக்கு சரியான வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சமும் நமக்கு சரியான அருளை கொடுக்கும். இறைவன் எப்பொழுதும் நம்ம கூட தாங்க இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழ்வோம்.